மனிதர்களால் கூட கரெக்டாக கையாளப்பட முடியாத ரொம்பவே ஆபத்தை உண்டாக்கக்கூடிய கன்னி வெடிகளை ஒரு பெருச்சாளி கண்டுபிடிச்சி நாட்டு மக்களை காப்பாற்றக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த விஷயத்தை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். கம்போடியால இருபது வருஷமா நடந்த உள்நாட்டு கலவரம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு தான் நிறைவுக்கு வந்துச்சு. அந்த நாட்டில் இன்னமும் நாற்பது லட்சத்துக்கு மேல புதைக்கப்பட்ட கன்னி வெடிகள் ரொம்ப மக்களுக்கு அச்சுறுத்தலாவே இருந்துகிட்டு வருது. இந்த சூழ்நிலையில இந்த மாதிரி கன்னி வெடிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு மனிதர்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் ரோனின் அப்படிங்கிற ஒரு பெருச்சாலிய அப்போபா அப்படிங்கிற ஒரு அறக்கட்டளை வந்து பராமரிச்சுக்கிட்டு வருது. இந்த ரோனின்கிற ஒரு பெருச்சாலி கிட்டத்தட்ட நூத்தி அஞ்சு கன்னி வெடிகள் மற்றும் வெடிக்காத பதினஞ்சு கன்னி வெடிகளை வந்து கண்டுபிடிச்சு அசத்திருக்கு. கின்னஸ் சாதனை புத்தகத்துல இடம் பெற்றுச்சு. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மக்காவா அப்படிங்கிற ஒரு பெருச்சாலி தான் எழுபது கன்னி வெடிகளை வந்து கண்டுபிடிச்சிருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கால்பந்தாட்ட மைதானத்துல கிட்டத்தட்ட வந்து ஒரு கன்னி நிறைய கன்னி வெடிகள் புதைச்சி வச்சிருந்தாலும் அதை கண்டுபிடிக்கிறதுக்கு மனிதர்களுக்கு நாலு மணி நேரம் தேவைப்படுமா. ஆனா பெருச்சாளிகள் பாத்தீங்கன்னா வெறும் முப்பத்தஞ்சு நிமிஷத்துல மட்டும் கண்டுபிடிச்சு அசத்திருக்கு. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன்.